ஜெய் குருதேவ். வணக்கம் குழந்தைகளே. இன்னைக்கு நாம பார்க்க போகிற பாடம் மாசில்லாத உலகம் படைப்போம். மாசில்லாத உலகம் படைப்போம். குழந்தைகளே, முதல்ல தலைப்புக்கான பொருளை சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. மாசு அப்படின்னா அழுக்கு அப்படின்னு அர்த்தம். மாசில்லாத அப்படின்னா அழுக்கில்லாத அப்படின்னு அர்த்தம். உலகம் படைப்போம், படைப்போம் அப்படின்னா உருவாக்குவோம் அப்படின்னு அர்த்தம். மாசில்லாத உலகம் படைப்போம், அதாவது அழுக்கில்லாத உலகத்தை உருவாக்குவோம். அதாவது அழுக்கில்லாத அப்படின்னா என்ன அர்த்தம்? தூய்மையான அப்படின்னு அர்த்தம் இல்லையா? தூய்மையான உலகத்தை உருவாக்குவோம் அப்படின்றது தான் இந்த பாடத்தோட தலைப்பு. குழந்தைகளே, மாசில்லாத உலகத்தை நாம் உருவாக்கணும் அப்படின்னா நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்றது தான் நம்ம இந்த பாடத்தில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆசிரியர் வகுப்பினுள் நுழைந்தார். அவரது கைகளில் ஓர் அழைப்பிதழ் இருந்தது. அது என்னவாக இருக்கும் என்ற ஆவல் மாணவர்களின் முகத்தில் பளிச்சிட்டது. ஆசிரியர் வகுப்பறைக்குள்ளே போகிறாரு. அப்படி அவர் போகும்போது அவரோட கையில் ஒரு அழைப்பிதழ் இருக்குது. குழந்தைகளே, அழைப்பிதழ் அப்படின்னா என்னென்னு உங்களுக்கு தெரியுமா? அழைப்பிதழ் அப்படின்னா இன்விடேஷன் சொல்வீங்க இல்லையா இங்கிலீஷில், அதுக்கு தமிழில் அழைப்பிதழ். பொதுவாக உறவினர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு விழா நடக்குது, விசேஷம் நடக்குது அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, வீட்டில் நமக்கு அழைப்பிதழ் கொண்டு வந்து கொடுப்பாங்க இல்லையா? கல்யாணம் நடக்குது அப்படின்னா கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வந்துருங்க, காது குத்தல் அப்படின்னா காது குத்தலுக்கு கண்டிப்பாக வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அழைப்பிதழ் கொடுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இங்கே ஆசிரியர் கையில் ஒரு அழைப்பிதழ் இருக்குது. அது என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் ரொம்ப ஆர்வத்தோட ஆசிரியரையே பார்த்தாங்க. ஆவல் அப்படின்னா ஆர்வம் அப்படின்னு அர்த்தம். மெல்ல எழுந்த முகிலன், அது என்ன அழைப்பிதழ் ஐயா என்று கேட்டான். அந்த வகுப்பறையில் முகிலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாணவன் இருந்தான். அவன் எழுந்து அது என்ன அழைப்பிதழ் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கிட்ட கேட்டான். முகிலன் கேட்ட உடனே ஆசிரியர் என்ன சொல்றார் பாருங்க. மாணவர்களே, நமது மாவட்ட கல்வித்துறை சார்பில் அறிவியல் திருவிழா நடைபெற உள்ளது. உங்களுடைய புதுமையான படைப்புகளை அவ்விழாவில் காட்சிப்படுத்தலாம். அதாவது மாவட்ட கல்வித்துறை சார்பில் அறிவியல் திருவிழா நடைபெற போகுது. நீங்கள் உங்களோட புதுமையான படைப்புகள், அதாவது புதுமை அப்படின்னா புதிதான, புதுசாக படைப்புகளை உருவாக்கி நீங்கள் அந்த விழாவில் காட்சிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் மாணவர்கள்கிட்ட சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சிறந்த படைப்புகளுக்கு பரிசுகள் உண்டு. நம் பள்ளி மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு இது.
என்றபடி கையிலுள்ள அழைப்பிதழை முகிலனிடம் கொடுத்து படிக்கச் சொன்னார் ஆசிரியர். ஆசிரியர் யார் வந்து சிறப்பாக செய்கிறாங்களோ, சிறந்த படைப்பை உருவாக்குறாங்களோ அவங்களுக்கு பரிசுகளும் உண்டு அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் தங்களோட திறமையை வெளிப்படுத்துறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கையில் இருந்த அழைப்பிதழை எடுத்து முகிலன் கிட்ட கொடுத்து அதில் என்ன இருக்குது அப்படின்றத படிக்க சொல்கிறாரு. குழந்தைகளே, அழைப்பிதழில் என்ன செய்தி இருந்தது, முகிலன் என்ன படித்தான் அப்படின்றத நாம் இதை படித்து தெரிஞ்சுக்கலாம். அரியலூர் மாவட்ட கல்வித்துறை நடத்தும் மாபெரும் அறிவியல் திருவிழா இரண்டாயிரத்தி இருபது. நாள் இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபது. மாணவ செல்வங்களின் திறமையை வெளிப்படுத்த ஓர் அரிய வாய்ப்பு. உங்கள் அறிவியல் ஆர்வத்தினை, ஆய்வு சிந்தனையை படைப்புகளாக மாற்றிடுங்கள், பரிசுகளை வென்றிடுங்கள். தலைப்பு: மாசில்லாத உலகம் மகிழ்வான உலகம். குறிப்பு: ஆய்வுகள் மாணவர் தம் சொந்த முயற்சியாகவும் இதுவரை வெளிவராத புதிய முன்னெடுப்பாகவும் அமைதல் வேண்டும். எதிர்கால அறிவியல் அறிஞர்களுக்கு வாழ்த்துக்கள். இவன் அரியலூர் கல்வி மாவட்டம். குழந்தைகளே, இந்த அழைப்பிதழில் என்ன செய்தி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? இருந்தாலும் நான் ஒரு முறை இதை படித்து சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. அரியலூர் மாவட்ட கல்வித்துறை நடத்தும் மாபெரும் அறிவியல் திருவிழா. அதாவது அரியலூர் மாவட்ட கல்வித்துறை சார்பாக அறிவியல் திருவிழா நடக்க போகுது. என்னைக்கு நடக்க போகுது பாருங்க, இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு தான் அந்த அறிவியல் திருவிழா நடக்க போகுது. மாணவ செல்வங்களின் திறமையை வெளிப்படுத்த ஓர் அரிய வாய்ப்பு. அரிய அப்படின்னா அருமையான அப்படின்னு அர்த்தம். மாணவர்கள் தங்களோட திறமையை வெளிப்படுத்துறதுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. உங்கள் அறிவியல் ஆர்வத்தினை, ஆய்வு சிந்தனையை படைப்புகளாக மாற்றிடுங்கள், பரிசுகளை வென்றிடுங்கள். அதாவது மாணவர்களாகிய நீங்கள் உங்களோட அறிவியல் ஆர்வத்தை, அறிவியல் மேலே உங்களுக்கு இருக்கிற ஆர்வத்தையும் ஆய்வு சிந்தனையும் பயன்படுத்தி புதிய ஒரு படைப்பை உருவாக்குங்க, பரிசுகளை வென்றிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, மாசில்லாத உலகம் மகிழ்வான உலகம். மாசில்லாத உலகம் அப்படின்னா என்னன்னு நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா? அதாவது அழுக்கில்லாத உலகம், தூய்மையான உலகம். தூய்மையான உலகம் தான் மகிழ்வான உலகம். அப்போ தூய்மையாக வச்சுக்கணும் அப்படின்னா என்ன செய்யணுமோ அதை தான் நம்ம என்ன பண்ணணும், இங்கே படைப்புகளாக உருவாக்கணும்.
அதுதான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்க தலைப்போட அர்த்தம். குறிப்பு: ஆய்வுகள் மாணவர் தம் சொந்த முயற்சியாகவும் இதுவரை வெளிவராத புதிய முன்னெடுப்பாகவும் அமைதல் வேண்டும். மாணவர்கள் உருவாக்குற இந்த படைப்புகள் மாணவர்கள் தங்களோட சொந்த முயற்சியில தான் செய்யணும். இதுவரைக்கும் யாருமே செய்யாத புதிய முயற்சியாக, புதிய படைப்பாக தான் அது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எதிர்கால அறிவியல் அறிஞர்களுக்கு வாழ்த்துக்கள். அதாவது புதிய கண்டுபிடிப்புகளை, படைப்புகளை உருவாக்க போகிற நீங்களும் எதிர்காலத்தில் அப்துல் கலாம் மாதிரி, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் மாதிரி, ஐசக் நியூட்டன் மாதிரி ஒரு அறிவியல் அறிஞராக ஆகலாம். அதுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவன் அரியலூர் கல்வி மாவட்டம், அதாவது அரியலூர் கல்வி மாவட்டம் சார்பாக இந்த அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டிருக்கு. முகிலன் படிப்பதை ஆர்வமுடன் கேட்ட மாணவர்கள் நாம் என்னென்ன மாதிரியெல்லாம் உருவாக்கலாம் என்று சிந்திக்கத் தொடங்கினர். முகிலன் படித்ததை ரொம்ப ஆர்வத்தோட கேட்ட மாணவர்கள் எல்லாம் நாமளும் என்னென்ன படைப்புகளை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தொடங்கினாங்க. அவர்களின் முகக்குறிப்பை உணர்ந்த ஆசிரியர், வழக்கமான ஆய்வுகள் போல் அல்லாமல் புதுமையாக முயற்சி செய்யுங்கள். பரிசு பெறுவதனை விட உங்களுடைய மாறுபட்ட சிந்தனைக்கு முன்னுரிமை தாருங்கள், அதனையே செயல்படுத்துங்கள் என்று மாணவர்களுக்கு ஊக்கமூட்டினார். நாள்கள் நகர்ந்தன. அதாவது மாணவர்கள் யோசிக்கிறத பார்த்த உடனே ஆசிரியர் வழக்கமான ஆய்வுகள் போல் இல்லாமல், எப்பவும் செய்கிற ஆய்வுகள் மாதிரி ஒரே மாதிரியாக இல்லாமல் புதுமையாக, அதாவது புதுசாக ஏதாவது முயற்சி செய்யுங்க. பரிசு பெறுவதனை விட, பரிசு வாங்கணும் அப்படின்றது விட்டுட்டு உங்களுடைய மாறுபட்ட சிந்தனைக்கு முன்னுரிமை தாருங்கள். அதாவது நீங்களே யோசித்து நல்ல ஒரு படைப்பாக உருவாக்குங்க, அதையே செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களுக்கு ஆசிரியர் ஊக்கமூட்டினார். நாள்கள் நகர்ந்தன. நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துக்கிட்டு இருந்தது. அறிவியல் விழா நாளன்று, அதாவது மாணவர்கள் ஆவலோடு எதிர்பார்த்த அந்த அறிவியல் விழா நடக்க போகிற நாளும் வந்தது. விழா அரங்கின் வாசலில் நெடிதுயர்ந்து நின்றது ஓர் உருவம். அந்த விழா எங்கே நடக்க போதோ அந்த அரங்கோட வாசல்ல நெடிதுயர்ந்து, அதாவது மிக உயரமாக நின்றது ஓர் உருவம். முழுவதும் பயன்படுத்தி தூக்கி எறியப்பட்ட மின்னணு கழிவுகளால் அவ்வுருவம் செய்யப்பட்டிருந்தது.
குழந்தைகளே, மின்னணு கழிவுகள் அப்படின்னா என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மின்னணு பொருட்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதாவது மின்சாரத்தை பயன்படுத்தி, கரண்ட், மின்சாரம் அப்படின்னா கரண்ட், மின்சாரத்தை பயன்படுத்தி எந்த பொருட்கள்லாம் இயங்குதோ அதை தான் வந்து மின்னணு பொருட்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது உதாரணமாக நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற வானொலி, தொலைக்காட்சி, கைபேசி, கணினி, மடிக்கணினி இது எல்லாமே வந்து மின்னணு பொருட்கள். இந்த பொருட்களை எல்லாம் நம்ம முழுவதுமாக பயன்படுத்தி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? அது வேலை செய்யலைன்னா தூக்கி எறிஞ்சிருவோம் இல்லையா? இதை தான் வந்து மின்னணு கழிவுகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மின்னணு கழிவுகளால் தான் அந்த உருவம் செய்யப்பட்டிருந்தது. அதன் மார்பு பகுதியில் ஒரு மடிக்கணினி பொருத்தப்பட்டிருந்தது. தோள் பட்டையில் ஒலிபெருக்கி அமைக்கப்பட்டிருந்தது. அரக்கன் பேசுவது போல அவ்வுருவம் பேசத் தொடங்கியது. அதாவது அரக்கன் பார்த்துருக்கீங்களா நீங்கள் எல்லாரும்? ம் தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க இல்லையா? சுருட்ட முடியோட, மிகப்பெரிய உருவத்தில், மிகப்பெரிய கண்களோட, கூர்மையான பற்கள், கூர்மையான நகங்கள்லாம் இருக்கும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் கையில் கதை வச்சுருப்பார் இல்லையா? அவரை பார்க்கவே எப்படி இருக்கும்? ரொம்ப பயங்கரமாக இருக்கும் இல்லையா? பார்க்கும்போதே நமக்கு பயம் வந்துடும். அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த அரக்கனை மாதிரி தான் இந்த உருவமும் இருந்தது. அதன் மார்பு பகுதியில் ஒரு மடிக்கணினி பொருத்தப்பட்டிருந்தது. மடிக்கணினி அப்படின்னா லேப்டாப். மார்பு பகுதியில் ஒரு மடிக்கணினி பொருத்தப்பட்டிருந்தது. தோள்பட்டையில் ஒலிபெருக்கி அமைக்கப்பட்டிருந்தது. தோள்பட்டை அப்படின்னா ஷோல்டர். அந்த ரெண்டு பக்கமும் தோள்பட்டையில் ஒலிபெருக்கி வைக்கப்பட்டிருந்தது. அரக்கன் பேசுவது போல அவ்வுருவம் பேசத் தொடங்கியது. அரக்கன் தன்னோட தடித்த குரல்ல எல்லாரையும் பயமுறுத்துற மாதிரி பேசுவார் இல்லையா? அந்த மாதிரி அந்த உருவமும் தடித்த குரல்ல சத்தமாக பேச ஆரம்பிச்சது. குழந்தைகளே, இந்த அரக்க உருவம் என்ன பேச போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? ம் கவனிங்க. அன்புக்குரியவர்களே, நான் யார் என்று தெரிகிறதா? அதாவது அங்கே சுற்றி இருக்கவங்கள பார்த்து அந்த அரக்க உருவம் அன்புக்குரியவர்களே அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு பேச ஆரம்பிக்குது. நான் யார் என்று தெரிகிறதா? என்னை பார்த்தா உங்களுக்கு யாருன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. நீங்கள் பயன்படுத்தி தூக்கி எறிந்த மின்னணு பொருட்களின் கழிவுகளால் உருவாக்கப்பட்டவன் தான் நான். அதாவது நீங்கள் வீட்டில் பயன்படுத்துகிறீங்க இல்லையா, தொலைபேசி, கணினி, மடிக்கணினி, கைபேசி, ஒலிபெருக்கி, இந்த மாதிரியான மின்னணு பொருட்களை முழுவதுமாக பயன்படுத்தி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க? தூக்கி போடுறீங்க இல்லையா? இதை தான் வந்து மின்னணு கழிவுகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மின்னணு கழிவுகளால் உருவாக்கப்பட்டவன் தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரக்க உருவம் சொல்லுது.
இப்போது உங்கள் முன் பேசுகிறேன். அதாவது மின்னணு பொருட்களோட கழிவுகளால் உருவாக்கப்பட்ட நான் தான் உங்கள் முன்னாடி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரக்க உருவம் சொல்லுது. நீர், நிலம், காற்று, ஒலி போன்றவற்றில் ஏற்படும் பல்வேறு மாசுகளை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதாவது நீர், நிலம், காற்று மற்றும் ஒலி இவைகள்லாம் எப்படி மாசடையுது அப்படின்றத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, உங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரக்க உருவம் சொல்லுது. மாசு அப்படின்னா அழுக்கு. எப்படி பல்வேறு முறைகளில் வந்து இந்த நீர், நிலம், காற்று, ஒலியெல்லாம் மாசடையுது, அழுக்காகுது அப்படின்றத பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு அந்த அரக்க உருவம் சொல்லுது. குழந்தைகளே, நீர், நிலம், காற்று இவையெல்லாம் எப்படி மாசடையுது அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? நம்ம கண்ட இடங்களில் குப்பைகளை கொட்டுறது, வாகனங்களை அதிகமாக பயன்படுத்துறது, தொழிற்சாலைகள்லேருந்து வெளிவரும் கழிவுகள், அதுக்கு அடுத்தது நிறைய கட்டிடங்கள் கட்டுதல், நிலத்தையெல்லாம் அழித்து கட்டிடங்கள் கட்டுதல், இந்த மாதிரியான செயல்களால் நீர், நிலம், காற்று, ஒலி இவையெல்லாம் முற மாசடையுது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல்வேறு காரணங்களால் இவைகள்லாம் மாசடையுது அப்படின்றத பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அவையெல்லாம் மனிதர்களுக்கு மிகுந்த துன்பத்தை தருகின்றன. அவை போலவே சற்றும் குறையாத பாதிப்புகள் என்னாலும் ஏற்படுகின்றன என்பதை நீங்கள் அறிவீர்களா? அதாவது எப்படி மாசடைந்த நீர், நிலம், காற்று, ஒலி இவையெல்லாம் மனிதர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குதோ அந்த மாதிரி மின்னணு பொருட்களோட கழிவுகளால் உங்களுக்கு அதே அளவுக்கு பாதிப்புகள், சற்றும் குறையாத அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரக்க உருவம் கேட்குது. ஒவ்வொரு நாளும் உங்களால் தூக்கி எறியப்படும் மின்னணு கழிவுகள் நிலத்தையும் சுற்றுச்சூழலையும் பெரிதும் சீர்கேட்டிற்கு உள்ளாக்குகின்றன. அதாவது ஒவ்வொரு நாளும் நம்ம பயன்படுத்தி தூக்கி போடுறோம் இல்லையா, இந்த மின்னணு கழிவுகள் நிலத்தையும் நம்மளை சுற்றி இருக்கிற சூழலையும் பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்குது. இவற்றை எவ்வாறு மேலாண்மை செய்வது என்பது மிக பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. எங்களை முறையாக வகைப்படுத்தி மறுசுழற்சி செய்வதொன்றே இச்சிக்கலுக்கு தீர்வாகும். அதாவது இந்த மின்னணு கழிவுகளை முறையாக வகைப்படுத்தணும். இரும்பு பொருள் எது, பிளாஸ்டிக் பொருட்கள் எது, அதாவது நெகிழி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நெகிழி பொருட்கள் எது, கண்ணாடி பொருட்கள் எது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மின்னணு கழிவுகளை நம்ம முறையாக வகைப்படுத்தி மறுசுழற்சி, மறுசுழற்சி அப்படின்னா ரீசைக்கிள், புரியுதா? நம்ம ரீசைக்கிள் பண்ணுறது தான் இதுக்கு சரியான தீர்வு, இச்சிக்கலுக்கு தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரக்க உருவம் சொல்லுது. குழந்தைகளே, நம்மளால் வந்து வீட்டில் வந்து இதை மறுசுழற்சி செய்ய முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மின்னணு கழிவுகளை பழைய பொருட்கள் வாங்குகிற கடைகள் இருக்கு இல்லையா, அந்த கடைகளில் கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களே அந்த பொருட்களை முறையாக மறுசுழற்சி செய்வாங்க.
நம்ம கண்ட இடங்கள்ல தூக்கி போடாமல் இதை பழைய பொருட்கள் வாங்குற கடையில் கொடுக்கறது தான் நம்ம இந்த மாசில்லாத உலகம் படைக்கிறதுக்கான ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரக்க உருவம் சொல்லுது. அதனை வலியுறுத்தவே ஓர் அரக்கனின் வடிவில் நான் வந்துள்ளேன். இதை உங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுக்காக தான் நான் ஒரு அரக்க வடிவில் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரக்க உருவம் சொல்லியது. எனவே மின்னணு பொருட்களை தேவைக்கு பயன்படுத்துங்கள். மின்னணு பொருட்களை நம்ம தேவைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். அதாவது தேவையில்லாமல் ரெண்டு தொலைக்காட்சிகள் வாங்கி வைக்கிறது, ரெண்டு மூணு தொலைபேசிகள் கைபேசிகள் பயன்படுத்துறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. தேவைக்கு மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். கண்ட இடங்களில் எங்களை தூக்கி எறியாமல் முறையாக மறுசுழற்சிக்கு உட்படுத்துங்கள். அதாவது நம்ம இந்த மின்னணு பொருட்களை முழுவதுமாக பயன்படுத்தி முடிச்சதுக்கப்புறமா இந்த மின்னணு கழிவுகளை நம்ம என்ன பண்ணணும்? முறையாக அதை மறுசுழற்சிக்கு உட்படுத்தணும். கண்ட இடங்களில் தூக்கி போடக்கூடாது. அப்போதுதான் நாம் எந்த துன்பமும் இன்றி மகிழ்ச்சியாக வாழ்ந்திட முடியும். இதை முறையாக மறுசுழற்சிக்கு உட்படுத்தினாதான் நம்ம எந்த துன்பமும், அதாவது எந்த கஷ்டமும் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ முடியும். மாசில்லாத உலகம் படைப்போம், மகிழ்வான வாழ்வு பெறுவோம் என்று தங்கு தடையின்றி பேசிக்கொண்டிருந்தது அவ்வுருவம். அரங்கினுள் நுழைந்த அனைவரும் மிக பெரிய அந்த உருவத்தை பார்த்து வியந்தபடியும் அது கூறிய கருத்துக்களை கேட்டு சிந்தித்தபடியும் சென்றனர். அதாவது அந்த அரங்கத்துக்குள்ள விழா நடக்குது இல்லையா, அந்த அரங்கத்துக்குள்ள வந்த எல்லாரும் அந்த பெரிய உருவத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அது பேசிய அந்த கருத்துக்களை கேட்டு சிந்தித்தபடியும் சென்றனர். அந்த ஆண்டிற்கான சிறந்த அறிவியல் படைப்புக்குரிய விருது முகிலனது பள்ளிக்கே கிடைத்தது. ஏன் அது முகிலனோட பள்ளிக்கு கிடைத்தது அப்படின்னா, இந்த அரக்க உருவத்தை உருவாக்குனது வேற யாரும் இல்லை, முகிலன் தான். அதனால அவனோட பள்ளிக்கு தான் சிறந்த அறிவியல் படைப்புக்கான விருது கிடைச்சிது. மாணவர்களும் ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியரும் முகிலனின் புதுமையான படைப்பை பாராட்டி மகிழ்ந்தனர். இவ்வளவு சிறப்பான ஒரு படைப்பை உருவாக்கின முகிலனை மற்ற மாணவர்களும் ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியரும் பாராட்டி மகிழ்ந்தாங்க. மாசில்லாத உலகம் படைப்போம், மகிழ்வான வாழ்வு பெறுவோம். குழந்தைகளே, மாசில்லாத உலகத்தை படைக்கணும், உருவாக்கணும். அது இல்லாமல் நாமும் மகிழ்ச்சியான வாழ்வு வாழணும் அப்படின்னா நீங்கள் மூன்று செயல்களை கடைபிடிக்கணும். அதாவது முதல் செயல், மின்னணு பொருட்களை தேவைக்கு மட்டும் பயன்படுத்தணும், தேவையில்லாமல் அவற்றை பயன்படுத்தக்கூடாது. இரண்டாவது, மின்னணு கழிவுகளை கண்ட இடங்களில் தூக்கி போடக்கூடாது. அதாவது நம்ம வீட்டில் பயன்படுத்தி முடிச்சதுக்கப்புறமா தூக்கி போடுறோம் இல்லையா, தொலைக்காட்சி, ஒலிபெருக்கி, மடிக்கணினி, கணினி, அலைபேசி, கைபேசி, தொலைபேசி இவற்றையெல்லாம் நாம் பயன்படுத்தி முடிச்சதுக்கப்புறமா கண்ட இடங்களில் தூக்கி போடக்கூடாது.
மூன்றாவது செயல், இந்த மின்னணு கழிவுகளை நம்ம முறையாக மறுசுழற்சிக்கு உட்படுத்தணும். இந்த மூன்று செயல்களையும் நீங்கள் கடைபிடிக்கணும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களையும் கடைபிடிக்க செய்யணும். அப்போ தான் நாமளும் மாசில்லாத உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழ முடியும். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.